கொஞ்சம் போல கடுகை மட்டும் வைத்து எப்படி இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றது, எப்படி எதிரிகளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க கடுகு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை பயன்படுத்த வேண்டாம். இதுக்குன்னு தனியாக வந்து கடையில் ஒரு 50 கிராமோ 100 கிராமோ கடுகு வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வெளியில செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். வீட்டுக்குள்ள கட்டாயமா செய்ய வேண்டாம். வீட்டுக்கு வெளியிலயோ அல்லது மொட்டை மாடியிலையோ நீங்க தாராளமா செய்யலாம். எதிரியுடைய உருவத்தை மனசுல நினைச்சு அந்த பேப்பர் மேல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கடுகு எடுத்து ஒரு சின்ன பிளேட்ல கொட்டி வச்சுக்கோங்க. ஒரு 50 கிராம் கடுகு வாங்கிட்டாங்கன்னா ஒரு சின்ன பிளேட்ல கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா கடுகு எடுத்து எதிரியுடைய பேர் சொல்லி ஸ்தம்பய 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 ஸ்தம்பயன்னு சொன்னீங்கன்னா எதிரிக்கு அனைத்து விதமான விஷயங்களும் ஸ்தம்பனமாகும். அடுத்தடுத்து அவருக்கு நடக்கக்கூடிய தொழிலாகட்டும், அவர் செய்யக்கூடிய வேலைகளாகட்டும், அவருக்கு வரக்கூடிய வருமானமாகட்டும் அனைத்துமே முடக்கி போட்டுரும். எதிரிக்கு கட்டு போடக்கூடிய முறை ஸ்தம்பனம். இந்த ஸ்தம்பன கட்டை நீங்க போடலாம்.